நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் இன்று நவம்பர் ஒன்றாம் தேதி கொண்டாடப்படும் தமிழ்நாடு நாள் குறித்து விடுத்துள்ள வாழ்த்து செய்தி தமிழக அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தி வெறும் வாழ்த்தாக மட்டுமின்றி திமுக அரசுக்கு எதிரான அரசியல் சூளுரையாகவும் அமைந்துள்ளது. விஜய் தனது வாழ்த்து செய்தியில் தமிழ்நாடு உருவாகுவதற்கு பின்னால் உள்ள வரலாற்றை அழுத்தமாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு உருவாக காரணமான எல்லை போராட்ட தியாகிகளையும் தமிழ்நாடு என பெயர் சூட்ட காரணமானவர்களின் தியாகங்களையும் நினைவு கூர்வோம், அவர்களை எந்நாளும் போற்றுவோம் என்று தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் மொழி வழி மாநிலம் அமைவதற்காகவும் மாநிலத்தின் பெயருக்காகவும் போராடிய மாவீரர்களான மார்ஷல் ஏ நேசமணி, சிலம்பு செல்வர் மபொசி சங்கரலிங்கனார் போன்ற தியாகிகளை நினைவு கூர்ந்தார். இந்த தியாகிகளை போற்றுவது மண்ணுக்கும் மக்களுக்கும் உரிய பற்றை வெளிப்படுத்தியுள்ளதாக தவெக தொண்டர்கள் மகிழ்ச்சி தெரிவித்து வருகின்றனர். விஜயின் வாழ்த்து செய்தியின் முக்கிய பகுதி ஆளும் திமுக அரசுக்கு எதிரான நேரடி விமர்சனமாக அமைந்துள்ளது. மக்கள் விரோத திமுகவிடமிருந்து மக்கள் சக்தியின் துணையோடு தமிழ்நாட்டை மீட்போம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையான மக்கள் ஆட்சியை அமைப்போம் என்று அவர் ஆவேசமாக குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சியின் மீதான தனது அதிருப்தியை வெளிப்படையாக அறிவித்துள்ள அவர் திமுகவை மக்கள் விரோத ஆட்சி என்று முத்திரை குத்தியுள்ளார். தவெகவின் உருவாக்கத்தின் முக்கிய நோக்கமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மாநிலத்தில் மாற்றத்தை கொண்டு வருவதுதான் என்று விஜய் ஏற்கனவே அறிவித்துள்ளார். இந்த சவாலை அவர் தமிழ்நாடு நாளில் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. வர இருக்கும் தேர்தலுக்கான களத்தை சூடுபிடிக்க வைத்துள்ளது. மக்களின் சக்தியின் துணையோடு உண்மையான மக்கள் ஆட்சி அமைப்போம் என்ற அவரது வார்த்தைகள் கட்சியின் தேர்தல் கொள்கை முழக்கமாக அமைந்துள்ளது. இறுதியாக அவர் தமிழகத்தின் புகழை உலகறிய செய்யும் தமது நோக்கத்தை மீண்டும் வலியுறுத்தினார். தமிழின் பெருமையும் தமிழ்நாட்டின் புகழும் உலகெங்கும் ஓங்கி ஒலிக்கட்டும், இனிய தமிழ்நாடு நல்வாழ்த்துக்கள் என்ற வாழ்த்துடன் அவர் தனது அறிக்கையை நிறைவு செய்தார். ஒட்டுமொத்தமாக விஜயின் தமிழ்நாடு நாள் வாழ்த்து செய்தி வெறும் சம்பிரதாய வாழ்த்தாக இல்லாமல் தியாகிகளுக்கு மரியாதை செலுத்துவதுடன் ஆளும் கட்சிக்கு எதிரான தனது அரசியல் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தும் ஒரு போர் முழக்கமாகவும் அமைந்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.